ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் இருபத்தி எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமையில் பிரதோஷம் வருது. ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள். நாளைய தினம் வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய கார்த்திகை மாத பிரதோஷம். கார்த்திகை மாதம் அப்படின்னாலே ஈசனுக்கு உகந்த மாதம். அதுலேயும் பிரதோஷம் வந்து வியாழக்கிழமையோடு சேர்ந்து வர்றது குபேரருக்கும் உகந்தது. குபேரர் குபேரர் வந்து கோடான கோடி செல்வங்களை அவங்களுக்கு கொடுத்ததே ஐஸ்வர்யேஸ்வரர் தான். நாளைய தினம் ஈசனை மனம் முருக யார் ஒருத்தருங்க வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக குபேர சம்பத்து கிடைக்கும். நாளைய தினம் எளிமையான முறையில் பிரதோஷ வழிபாட்டை எப்படி செய்யறதுங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். வழக்கம் போல் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்ய முடியும் அப்படின்னா நீங்கள் செய்யலாம். ஆனால் வந்து இப்போ வந்து மழை பெஞ்சிட்ருக்கு, கோயிலுக்கு போக முடியாதுன்னு நினைக்கிறவங்க கவலையே விடாதீங்க. வீட்டில் இந்த வழிபாடை செய்தாலே போதும். மாலை நாலு முப்பதுலேருந்து ஆறு மணிக்குள்ளே பூஜை அறையில் எம்பெருமானை நினச்சி இப்போ சொல்லக்கூடிய வழிபாடை செய்தால் போதுங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பண கஷ்டமும் மன கஷ்டமும் விலகும். நாளை வியாழக்கிழமை மாலை ஐந்துலேருந்து எட்டு மணிக்குள்ளே இருக்கிற நேரம் குபேர நேரம். இதில் இந்த நேரம் வந்து பிரதோஷ நேரத்தோடு சேர்ந்து வருது. வழக்கம் போல் பூஜை அறையை அலங்காரம் செஞ்சுக்கோங்க. சிவலிங்கம் இருந்தால் அபிஷேகம் செய்யுங்க. இல்லை சிவனோட திருவுருவப்படம் இருந்தால் போதும். அவங்களுக்கு சந்தன குங்குமம்லாம் வச்சு பூக்கள்லாம் போட்டு அலங்காரம் பண்ணிக்கோங்க. வில்வ இலை கிடச்சிது அப்படின்னா வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்ப விசேஷம். வீட்டிலே ஒரு தாம்பாளத்தட்டை வச்சுட்டு அதில் ஒரு பாக்கெட்டு நாளை தினம் ஒரு பத்தே பத்து ரூபாய்க்காவது விபூதி பாக்கெட் புதுசாக வாங்கிக்கோங்க. இல்லை பிரிக்காமல் விபூதி பாக்கெட் வச்சுருக்கீங்கனாலும் அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து பூஜை அறையில் அந்த தாம்பாளத்தட்டில் பரப்பி வைங்க. அதற்கு மேலே ஓம்ங்கிற வார்த்தையை எழுதணும். அந்த விபூதிக்கு மேலே ஒரு மண் அகல் விளக்கை வைத்து முடிஞ்சால் நெய் ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்றலாம். இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுதிரி போட்டு தீபம் ஏற்றுங்க. ஓம் நமச்சிவாய சொல்லி தீபம் ஏற்றுங்க. ஓம் ஐஸ்வரேஸ்வராய நமக, ஓம் ஐஸ்வரேஸ்வராய நமக இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. அப்படி உங்கள்கிட்ட நூற்றி எட்டு காசு நாணயங்கள் இருந்துச்சுன்னா அதை வந்து விளக்கிற்கு போட்டு நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். முடியாதுன்னு நினைக்கிறவங்க பூக்கள் போட்டு நீங்கள் அர்ச்சனை செய்யுங்க. எதுவுமே வந்து முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க ரெண்டு கை கூப்பி மந்திரத்தை சொல்லி ஈசனை வணங்குங்க. எனக்கு குபேர குபேர சம்பத்து கிடைக்கணும் அப்படின்னு மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எம்பெருமான மனமுருகி வேண்டிக்கோங்க. கடன் எல்லாம் தீரணும், அது சீக்கிரம் தீரக்கூடிய வழியை காட்டு இறைவா அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியத்தை இறுதியாக வச்சு தீபதூபம் காட்டி உங்கள் வழிபாட்டை நிறைவு செய்யலாம். விளக்கு வந்து எண்ணெய் தீரும் வரை எரியட்டும். விளக்குக்கு கீழே இருக்கக்கூடிய காசு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து எடுத்துட்டு நீங்கள் வந்து கோவிலுக்கு போகிறீங்கன்னா அங்கே நீங்கள் உங்களால் முடிஞ்சதை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம்.
அந்த விபூதி வச்சுருக்கீங்க தட்டில் இல்லையா, அதை வந்து ஒரு டப்பாவில் கொட்டி வச்சுக்கோங்க. தினமும் எம்பெருமானை நினச்சி நீங்கள் சிவனோட நாமத்தை சொல்லி இந்த விபூதியை நெற்றியில் வச்சுக்கிட்டு வாங்க. இந்த மாதிரி வச்சுக்கிட்டு வரும்பொழுது உங்களுக்கு ஐஸ்வர்யம் கிடைக்கும், குபேர சம்பத்தும் கிடைக்கும். அதில் வந்து நிச்சயமாக இதில் ஒரு துளி மாற்றம் கூட கிடையாதுங்க. இந்த எளிமையான பரிகாரத்தை நான் செய்கிறவங்களுக்கு நிச்சயமாக பெரிய அளவில் இருக்கக்கூடிய பண கஷ்டம் கூட சீக்கிரமாகவே தீரக்கூடிய ஒரு நிலை மா வரும். உங்களுக்கு அதுக்கு அந்த கடனிலேருந்து நம்ம மீள்வதற்குரிய விடிவு காலமும் நமக்கு பிறக்கும். நம்பிக்கை இருந்தால் நிச்சயமாக நாளை தினம் இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் வீட்டிலேயே செய்து பாருங்கள். கண்டிப்பாக செம்பெருமானின் எம்பெருமானினோட அருளால் நமக்கு நல்லதே நடக்கும். மகாலட்சுமி தாயாருக்கும் குபேரருக்கும் வாரி வழங்கிய செல்வங்களை வாரி வழங்கிய நம்ம சிவபெருமான் நிச்சயமாக நமக்கும் ஐஸ்வர்யத்தை, அதாவது ப பணம் பண வரவுங்கிறத அதிகரிக்கக்கூடிய அனைத்து வித நம்மளோட முயற்சிகளையும் அவர் வந்து நமக்கு நல்ல விதமாக முடிச்சு கொடுப்பாங்க. நம்ம வந்து ஒரு முன்னேற்ற பாதையில் நம்மளை வழி நடத்துவாங்க. நம்ம முன்னேற்ற பாதைக்கு போகிறதுக்கு நம்ம கூடயே இருந்து எம்பெருமான் வழி நடத்துவாங்க. முழு மனதோட முழு நம்பிக்கையோட உங்கள் குல தெய்வத்தை வேண்டிக்கிட்டு நாளை தினம் பிரதோஷ நேரத்தில் குபேரரையும் மகாலட்சுமி தாயாரையும் சிவபெருமானையும் நினைத்து இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இந்த ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கக்கூடிய இந்த விபூதி பிரசாதமானது உங்களுக்கு பத்து கோடியாக வரக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட உருவாகும். பணமும் நகையும் நம் வீட்டில் குவியக்கூடிய சூழ்நிலையும் வரும். நிச்சயமாக முழு மனதோடு சிவபெருமானை நினைத்து செய்யுங்க. சகல ஐஸ்வர்யமும் நமக்கு கிடைக்கும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.